இன்றைய தினம் வந்து சிறகடிக்கும் ஆசை சீரியலில் வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், ரவி வேலை பார்க்கும் ஹோட்டலில் வந்து ஒரு நிகழ்ச்சி நடக்கிறதாம். இதில் வந்து ஜோடியாக கலந்து கொண்டு வின் பண்ணுறவங்களுக்கு ஊக்கத்தொகையாக வந்து 1,00,000 ரூபாய் பரிசு கொடுப்பதாக இருக்கிறது. இதை வந்து கேள்விப்பட்டதும் மனோஜ் ரோஹிணி இதில் கலந்து கொள்ள முடிவு பண்ணியிருக்கிறார்கள். அந்த வகையில் நாம் தான் ஜெயிக்க வேண்டும் என்று சொல்லி ஓவர் நம்பிக்கையில் பேசுகிறார். உடனே இவர்களுக்கு வந்து சவால் விடும் விதமாக வந்து முத்து மற்றும் மீனா வந்து இந்த போட்டியில் கலந்து கொண்டு ஜெயித்து காட்டுறோம் அப்படின்னு சொல்லி இறங்கி விடுறார்கள். இவர்களை தொடர்ந்து ரவி மற்றும் ஸ்ருதியும் அந்த நடைபெற போட்டியில் கலந்து கொள்கிறார்கள். இப்படி நடக்க இருக்கும் போட்டிகளில் வந்து ஒவ்வொரு ரவுண்டிலும் வந்து ரோஹிணி ஏதாவது ஒரு விஷயத்தில் வந்து தோற்று போய் விடுகிறார். கடைசியில் வந்து மனோஜ் அனைவரது முன்னிலேயும் வந்து ரோஹிணியை கைப்பிடித்து கொண்டு, என் மனைவி இதுவரை என்னிடம் எந்த ஒரு விஷயத்தையுமே மறைத்து பொய் சொல்லவில்லை என்று சொல்கிறார். இதை கேட்டதும் குற்றமுள்ள மனசு குறுக்குறுக்கும் என்பது போல வந்து ரோஹிணி தடுமாறி மனோஜ் கையை தட்டி விடுகிறார். இதனால் வந்து நிகழ்ச்சியில் ரோஹிணி மனோஜ் ஜெயிக்க முடியாமல் போகிறது. இதை மனதில் வைத்து யோசித்து பார்த்து மனோஜுக்கு ரோஹிணி மீது சின்னதாக சந்தேகம் வரப்போகிறது. ஏற்கனவே வந்து விஜயா மனோஜை வந்து குழப்பம் விதமாக ரோஹிணி கல்யாணத்துக்கு முன்னாடியே எப்படிப்பட்டவள் என்ற ஒரு விஷயமும் தெரியாது. கல்யாணத்துக்கு முன்னாடி ஒரு 10 நாள் வந்து முன்னாடி தான் அவளை பற்றி எனக்கு தெரியும். அதனால் வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக வந்து இருந்து கொள் என்று மனோஜ் மனதை வந்து விஜயா குழப்பிவிட சந்தேகத்தை வந்து ஏற்படுத்தி விடுறார். அதனால் வந்து ரோஹிணி கொஞ்சம் கொஞ்சமாக நிம்மதியை இழந்து தவிக்க போகிறார். இதற்கு வந்து இடையில் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட ரவி மற்றும் ஸ்ருதி குழந்தை விஷயத்தில் வந்து தோற்று போய் விடுகிறார்கள். அடுத்ததாக வந்து முத்து மற்றும் மீனா உணர்ச்சி பூர்வமாக பேசி இந்த நிகழ்ச்சியில் ஜெயித்து காட்டுகிறார்கள். அதன்படி பரிசு தொகையாக வந்து 1,00,000 ரூபாய் பணத்தையும் வந்து பெற்றுக்கொள்கிறார்கள். அடுத்ததாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இதை பார்த்து வந்து வயித்தெரிச்சல் ரோஹிணி, மனோஜ் மற்றும் விஜயா புலம்புகிறார்கள். அடுத்ததாக வந்து முத்து சொன்னபடி கிடைத்த பணத்தை வச்சு மாடியில் ரூம் கட்டுவதற்கு அத்திவாரத்தை வந்து போட போகிறார். இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக மீனா வாழ்க்கையில் சந்தோஷம் ஏற்பட போகிறது.